ஒருவன் சாப்பிடுகின்ற சாப்பாட்டிலேயே, உண்ணுகின்ற உணவிலேயே மிக சிறந்த உணவு எது தெரியுமா? தனது உழைப்பின் மூலம் அவன் உண்கின்ற உணவு நாங்கள் சொல்லலாம். தனது உழைப்பின் மூலம் அவன் உண்கின்ற உணவு, அறிவை பயன்படுத்தி, உடலை பயன்படுத்தி, அதாவது தனது உடல் உழைப்பை பயன்படுத்தி, தனது தன் பகுதியை பயன்படுத்தி அவனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த, அதாவது இந்த உழைப்பு, அந்த கூலி இருக்கிறதே, அதுதான் சிறந்ததுன்னு சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுலயும் அலல் மராத்திப் தனது உடலை பயன்படுத்தி, உடலை பயன்படுத்தி உழைக்கிறானே, அது மிக உயர்ந்த இடத்துல என்ன செய்யும் இருக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, "வ இன்ன நபி அல்லாஹி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கான யஅகுலு மின் அமலி யதிஹி." தாவூத் அலைஹிஸ்ஸலாம் தன் உடல் உழைப்பின் மூலம் வாழக்கூடியவராக இருந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகார்ல வரக்கூடிய செய்தி, உண்ணுகின்ற உணவிலேயே மிக சிறந்த உணவு தன் உடல் உழைப்பின் மூலம் வாழக்கூடியவராக இருந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகார்ல வரக்கூடிய செய்தி, உண்ணுகின்ற உணவிலேயே மிக சிறந்த உணவு எது தெரியுமா? தனது உழைப்பின் மூலம் அவன் உண்கின்ற உணவு நாங்கள் சொல்லலாம். தனது உழைப்பின் மூலம் அவன் உண்கின்ற உணவு, அறிவை பயன்படுத்தி, உடலை பயன்படுத்தி, அதாவது தனது உடல் உழைப்பை பயன்படுத்தி, தனது தன் பகுதியை பயன்படுத்தி அவனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த, அதாவது இந்த உழைப்பு, அந்த கூலி இருக்கிறதே, அதுதான் சிறந்ததுன்னு சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுலயும் அலல் மராத்திப் தனது உடலை பயன்படுத்தி, உடலை பயன்படுத்தி உழைக்கிறானே, அது மிக உயர்ந்த இடத்துல என்ன செய்யும்?